Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அன்றுதான் எங்களுக்கு முதல் திருமண நாள். நான் என் கணவருக்கு பிடித்த புடவையை அணிந்து கொண்டு தலை நிறைய மல்லிகைப்பூவை வைத்துக்கொண்டு அவருக்கு என்ன உணவு வகை பிடிக்குமோ அனைத்தையும் செய்து வைத்து அவருக்காக வீட்டிற்கு வெளியே காத்து கொண்டிருந்தேன். எங்களின் திருமண வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சியாக அமையவில்லை. மனதாலும் பணத்தாலும் நிறையவே சிரமப்பட்டு கொண்டிருந்தோம். போதாததற்கு எனக்கு திருமணமாகி 11வது மாதத்திலேயே கணவருக்கு தீர்க்க முடியாத வியாதி ஒன்று வந்து சேர்ந்தது. அதை நாங்கள் குணப்படுத்துவதற்கே என்னுடைய வாழ்க்கை பாதி கரைந்து விட்டது. ஆனாலும் இப்பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை. கணவருக்கு ஏற்பட்ட வியாதி இந்த 2 மாதத்தில் முழுமையாக நான் குணமடைந்து விட்டார். எனக்கு புதிய நம்பிக்கை பிறந்தது. இனி வரும் காலங்களில் கணவருடன் சந்தோஷமாக வாழலாம் என்று நான் நினைத்திருந்தேன். நானும் எனது கணவரும் ஒரே ஊர்தான். நான் படிக்கும் பொழுது அவரை காதலித்தேன். அவரும் என்னை காதலித்தார். அப்பொழுது அவர் பக்கத்து ஊரில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தார். நான் படிப்பு முடித்தவுடன் என்னுடைய பெற்றோர் முன்னிலையில் திருமணம் செய்து கொண்டோம். ஆரம்பத்தில் எங்களின் குடும்பத்தார்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதன் பிறகு சில மாதங்களிலேயே எங்களையும் ஏற்றுக்கொண்டார்கள். நான் இவரை திருமணம் செய்து கொள்வதில் எங்கள் வீட்டில் யாருக்குமே விருப்பம் கிடையாது. ஆனால் யாரும் என்னுடன் சரியாக பேசுவதே கிடையாது. கடமைக்கு என்னுடன் பேசி கொண்டிருந்தார்கள். எனக்கு அம்மா மட்டும்தான். அம்மா தம்பி இருந்தார்கள். அம்மா எனக்கு திருமணமாகி 2 மாதங்கள் கழித்து அவரும் இறந்து போனார். அதன் பிறகு சில மாதம் கழித்து என் தம்பி வேலை செய்யும் இடத்தில் ஒரு பெண்ணை காதலித்து அவனும் திருமணம் செய்து கொண்டான். என் கணவருக்கு அண்ணன் தங்கைகள் என்று நிறைய உறவுகள் உள்ளார்கள். மொத்தம் 6 பேர் இருக்கின்றார்கள். இருந்தாலும் நாங்கள் தனியாகத்தான் வசித்து வருகின்றோம். அதற்கும் காரணம் அவரின் கெட்ட பழக்க வழக்கங்கள். அவரின் தீய பழக்க வழக்கங்களை பற்றி காதலிக்கும் போது எனக்கு தெரியாது. திருமணத்திற்கு பின் தெரிந்தாலும் வேறு வழியின்றி அவரை மாற்றி விடலாம், திருத்தி விடலாம் என்று நம்பிக்கை எனக்கு இருந்தது. எங்களுக்கு இதுவரை குழந்தைகள் தங்கவில்லை. கணவரும் சில நாட்கள் வேலைக்கு செல்வார், சில நாட்கள் வேலைக்கு செல்லாமல் ஏமாற்றி வந்தார். இதனால் அடிக்கடி எங்களுக்குள் சண்டைகள் வர ஆரம்பித்தது. என்ன செய்வதென்று எனக்கு தெரியாமல் நாட்களை கடத்தி சென்றேன். நானும் என் கணவருக்காக காத்திருக்க அந்த இரவில் எப்பொழுதும் போல கணவர் வீட்டிற்கு அவரை அன்புடன் வரவேற்க அவரோ அமைதியாக காணப்பட்டார். அவரின் முகத்தில் எந்த ஒரு மகிழ்ச்சியும் தென்படவில்லை. மாறாக அவரின் முகத்தில் லேசான வருத்தம் இருந்தது. நானும் வேலை செய்து களைப்பாக இருக்கும் என்று தான் நினைத்தேன். சிறிது நேரத்தில் அவருக்கு சாப்பாடு எடுத்து வைக்க அதை என் கையிலிருந்து தட்டிவிட்டார். அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்பொழுது அவரின் முகம் கோபத்தில் சிவந்திருந்தது. அப்போது நான் அவரின் கைகளை பிடித்து என்னவென்று விசாரிக்க முயற்சி செய்தேன். ஆனால் அவரோ எனது கையை தட்டிவிட்டு கோபத்துடன் பேச ஆரம்பித்தார். அவரின் வார்த்தைகளை கேட்டு நான் மனதளவில் நொடிந்து போயுள்ளேன். அவர் என்னிடம், நான் உடல்நிலை சரியில்லாத போது என்னை குணப்படுத்த இவ்வளவு பணத்தை எப்படி நீ ஏற்பாடு செய்திருப்பாய்? நம்மிடம் அவ்வளவு பணம் எதுவுமே இல்லை. 3 லட்சங்கள் வரை எனக்கு செலவு செய்துள்ளாய். உனக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்துள்ளது? மரியாதையாக உண்மையை சொல்லிவிடு. இவ்வளவு பணத்தை எப்படி நீ ஏற்பாடு செய்தாய்? இதை யாரிடமிருந்து வாங்கினாய்? அதற்காக அவர்களுக்கு என்ன கொடுத்தாய்? கண்டிப்பாக யாரும் கடனாக கொடுத்திருக்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக நீ அவர்களுக்கு ஏதோ ஒன்றை கொடுத்ததனால்தான் பணத்தை கொடுத்திருப்பார்கள். எனக்கு நன்றாக தெரியும். நீ நல்ல வழியில் இவ்வளவு பணம் கிடைப்பது முடியாத காரியம் ஒன்று. நீ தவறான வழியில்தான் இந்த பணத்தை ஏற்பாடு செய்துள்ளாய். உன்னை பார்க்கவே எனக்கு அசிங்கமாக உள்ளது. எனது வியாதி காரணம் காட்டி நீ உனது ஆசைகளை பூர்த்தி செய்து கொண்டாய்தானே? இனிமேல் உன்னுடன் என்னால் வாழ முடியாது. நீ இப்பொழுதே இந்த வீட்டை விட்டு சென்று விடு என்று கத்தினார். கலக்கப்பட்ட உன்னை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மரியாதையாக இங்கிருந்து சென்று விடு எனது கோபத்தில் கத்திக் கொண்டிருந்தார். அவரின் வார்த்தைகளை கேட்டு ஒன்றும் புரியாமல் கதறி அழ ஆரம்பித்தேன். அவரின் ஒவ்வொரு வார்த்தைகளும் என் காதுகளில் தீயாய் சுட்டது. காதுகளை போத்திக் கொண்டு தரையில் அமர்ந்து அழ ஆரம்பித்தேன். ஆனால் கணவர் விடுவதாக இல்லை. அவரால் என்னென்ன வார்த்தைகளை உபயோகப்படுத்த முடியுமோ அவ்வளவு வார்த்தைகளையும் என் மேல் அம்புகளாய் வீசிக்கொண்டிருந்தார். அவரின் ஒவ்வொரு வார்த்தையும் என் இதயத்தை கிழித்து சென்றது. ஒரு கட்டத்தில் இன்னும் கோபமான கணவர் எனது கைகளை பிடித்து வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவையும் சாத்திவிட்டார். நான் வெகு நேரமாக அவரிடம் அப்படி எதுவும் இல்லை என்று அழுது கொண்டே கதவை தட்டி கொண்டிருந்தேன். எங்கள் வீட்டின் முன் மிக பெரிய கூட்டமே கூடிவிட்டது. பக்கத்து வீட்டில் உள்ளவர்களும் எவ்வளவோ பேசி பார்த்தார்கள். பயனே இல்லை. எனக்கு அவமானமாக இருந்தது. ஆனால் அவரிடமிருந்து எந்த பதிலுமே வரவில்லை. ஒரு கட்டத்தில் எனக்கு கோபம் மட்டும்தான் வந்தது. எனது கணவருக்காக நான் என்னவெல்லாம் செய்திருப்பேன் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அதன் பிறகு எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. நானும் ஒரு கட்டத்தில் இவர் இப்படி சொல்லிவிட்டார், இவர் வீட்டிலும் எப்படி இதை நான் சொல்வது? அவர்கள் சொன்னாலும் இதை நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் கணவரே இப்படி சொல்லிவிட்டார். ஆனால் வீட்டில் அவர்கள் மட்டும் எப்படி நம்புவார்கள்? அதனால் நான் அமைதியாகவே இருந்தேன். அதன் பிறகு எனக்கும் என்ன செய்வதென்றே புரியவில்லை. நான் வெகு நேரமாக அங்கே அழுது கொண்டே நின்றேன். கணவரின் மனதில் என் மேல் பரிதாபம் உண்டாகவில்லை. ஒரு கட்டத்தில் நான் கோபத்துடன் அங்கிருந்து புறப்பட்டு என் தம்பியின் வீட்டை அடைந்தேன். அந்த இரவு நேரத்தில் நான் தனியாக வருவதை பார்த்த தம்பி புரிந்து கொண்டு என்னிடம் என்னவென்று விசாரிக்க, நானும் அவனிடம் அனைத்து உண்மைகளையும் கூற, அவனும் என் மேல் பரிதாபப்பட்டு சில நாட்கள் இங்கேயே தங்க சொன்னான். பிறகு எனக்கும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. அதன் பிறகு அவனும் இங்கு தங்க சொன்னதால் அதுவரை இதை பற்றி அக்கம் பக்கத்தினர்கள் உள்ளவர்களிடம் எதுவும் பேச வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டான். நானும் சரி என்று சம்மதித்து தம்பியின் வீட்டில் இருக்க ஆரம்பித்தேன். அடுத்த சில நாட்களிலேயே கணவர் சொன்னது போலவே என்னை விவாகரத்து செய்வதற்கான பத்திரங்களை அனுப்பி வைத்தார். எனது தம்பியும் அதை பற்றி கணவரிடம் பேச, கணவர் இனிமேல் என்னுடன் வாழ விருப்பமில்லை என்று கூறிவிட்டார். என முற்றிலும் மறுத்துவிட்டார். அவரை விவாகரத்திற்கான காரணத்தை கூறும் பொழுது நான் அப்போதுதான் அதற்கான அர்த்தங்களை புரிந்து கொண்டேன். அப்போது அதோடு இல்லாமல் அவர் என் மேல் இருந்த பாசத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து அவர் தன் தவறான பெண் என கூறி சந்தேகப்பட்டு விவாகரத்து கூறியிருந்தார். அவர் நினைத்தது போலவே சில நாட்களில் விவாகரத்தும் ஆனது. நான் மனதால் துடித்து கொண்டிருந்தேன். என் கணவராய் இப்படி மாறி போனார் என்று வருத்தமாக இருந்தது. ஆனால் அதுதான் உண்மை. அவர் முற்றிலும் மாறிப்போனார். எனக்கு இப்பொழுது இருக்கும் ஒரே ஆதரவு என்னுடைய தம்பி மட்டுமே. ஆனால் தம்பியின் மனைவிக்கு நான் இங்கு இருப்பது அவளுக்கு பிடிக்கவில்லை. அவள் ஆரம்பத்தில் இருந்தே என்னிடம் நல்லபடியாக நடந்து கொண்டதே கிடையாது. ஆனால் எனக்கு தான் வேறு வழி இல்லாமல் இங்கு வர வேண்டியதாய் இருந்தது. என் தம்பியை என்னுடன் பேசுவதற்கு கூட அவள் அனுமதிக்க மாட்டாள். அதற்கு அவள் கூறிய காரணம், நான் விவாகரத்து ஆனவள். தம்பியின் மனைவிக்கு வேறொரு பயம் இருந்தது, எங்கே காலம் முழுவதும் என்னை வைத்து பார்த்து கொள்ள வேண்டி வருமோ என்று. அதன் பிறகு ஒரு நாள் தம்பி மனைவி வைத்திருந்த பணத்தை நான் தான் எடுத்து விட்டேன் என்று பொய்யான குற்றச்சாட்டை வைத்து என் தம்பியுடன் சண்டையிட ஆரம்பித்தாள். அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் வாழ்க்கையில் இரண்டாவது முறையாக பழி சுமத்தப்பட்டு ஒரு கட்டத்தில் என் தம்பியும் வேறு வழி இல்லாமல் என்னை வீட்டை விட்டு வெளியேறும்படி கேட்டுக்கொண்டான். எனக்கும் அவரின் நிலை புரிந்தது. அவனும் எனக்காக தனது குடும்பத்தை கொடுத்து கொள்ள விருப்பமில்லை. நானும் வேறு வழி இல்லாமல் அந்த வீட்டை விட்டு வெளியேறினேன். ஆனால் எங்கு செல்வது, எந்த பதிலும் என்னிடம் இல்லை. என்னிடம் இருந்த கொஞ்சம் பணத்தை வைத்து அப்போதுதான் நகரத்திற்கு வந்து விட்டேன். ஆனால் இங்கு யாரையும் தெரியாது. ஏதோ ஒரு கோபத்தில் வந்து விட்டேன் என்பது மட்டும்தான் உண்மை. கடைசியாக ஒரு பெண்கள் மட்டுமே தங்கக்கூடிய விடுதி கண்ணில் பட நானும் அங்கு சென்று எனது கதைகளை எல்லாம் கூறி அங்கு தங்கிக் கொள்ள அனுமதியும் கேட்டேன். அதை நடத்தி வந்த பெண்மணியும் தாராளமாக மனதுடன் சம்மதித்தார். சில நாட்கள் வரை எனது வாழ்க்கையை நினைத்து சோகத்திலே கழிந்தது. அதன் பிறகு அனைத்தையும் புரிந்து கொண்டு மீதமிருக்கும் வாழ்க்கையை வாழ்வதற்கு முடிவு செய்தேன். அங்கு என்னுடன் அறையில் 4 பெண்கள் தங்கியிருந்தார்கள். அவர்கள் அனைவரும் அந்த நகரத்தில் தங்கியிருந்து வேலை பார்ப்பவர்கள். அவர்கள் அனைவரும் எனக்கு நண்பர்களாய் ஆகிவிட்டார்கள். அவர்கள் என்னிடம் அன்பாக நடந்து கொண்டு என்னை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளவும் ஆசைப்பட்டு என்னிடம் கேட்க நானும் எனக்கு நடந்த அனைத்து விஷயங்களையும் ஒன்று விடாமல் கூறிவிட்டேன். எனது கதையை கேட்டு அவர்களும் கலங்கி போனார்கள். சில நாட்களுக்கு பிறகு கணவனின் நினைவு வர அனைத்தையும் நினைத்து நான் அழுது கொண்டிருந்தேன். அப்போது கணவரும் நானும் காதலிக்கும் பொழுது அவர் என்னிடம் அவ்வளவு அன்பாக நடந்து கொள்வார். திருமணமான பிறகு அவரின் அன்பு தொடர்ந்தது. ஒரு நாள் கணவருக்கு மிக கடுமையான வயிற்று வலி வந்தது. மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சையை மேற்கொண்டோம். அங்கு அவருக்கு ஒரு பெரும் வியாதி வந்திருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தார்கள். அவரை குணப்படுத்த வேண்டும் என்று எனக்கு நிறைய பணம் செலவாகும். அது மட்டுமல்லாமல் இனி அவர் குடிக்கவே கூடாது என்று எச்சரித்தார்கள். பணத்தை அதிகம் என்பதால் என்னிடம் இருந்த நகைகளை விற்று முதல் கட்டமாக சிகிச்சையை மேற்கொண்டேன். அதுவும் சில நாட்கள் மட்டுமே வந்தது. அதன் பிறகு கணவரின் சகோதரர்களிடம் உதவி வேண்டி நிற்க அவர்களோ தங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்புமே இல்லை என்பது போல ஒதுங்கி கொண்டார்கள். அவனுக்காக எதையும் கேட்டு எங்கள் வீட்டு பக்கம் இனிமே வராதே என்று விரட்டி விட்டார்கள். பிறகு வீட்டில் உள்ள பொருட்களை விற்று சிகிச்சை மேற்கொள்ள அதன் பிறகு பணப்பற்றாக்குறை ஏற்பட்டது. என் கணவனும் குடிகாரன் என்பதால் என் வருங்காலத்தில் நான் கஷ்டப்படக்கூடாது என்று எனது அம்மா எனக்காக எனக்கே தெரியாமல் ஒரு இடம் வாங்கி எழுதி வைத்திருந்தார். அப்போது வரை எனக்கு அது தெரியவே தெரியாது. நான் அவர் சிகிச்சைக்காக பணம் வேண்டி அலைந்து கொண்டிருந்த போது என கேள்விப்பட்டு நான் ஒரு நாள் என் தம்பி அவன் மனைவிக்கு தெரியாமல் அம்மா எழுதி வைத்த பத்திரத்தை என் கையில் நீட்டினான். அப்போதுதான் எனக்கு தெரிய வந்தது, எனது அம்மா எனக்கே தெரியாமல் ஒரு நிலத்தை வாங்கி வைத்திருக்கிறாள் என்று. அக்கா, என்னை மன்னித்து விடு. உனக்கு உதவி செய்யும் அளவுக்கு என்னிடம் பணம் இல்லை. உன்னுடைய குடிகார கணவனால் நிச்சயம் ஒரு நாள் நீ கஷ்டப்படுவாய் என நினைத்து அம்மா உனக்கு இந்த சொத்தை எழுதி வைத்திருக்கின்றார். இதை வைத்து பிழைத்துக்கொள் என்று கூறி அதை என் கையில் கொடுத்தார். நான் அந்த இடத்தை விற்று கணவருக்கு சிகிச்சையை மேற்கொண்டேன். போதாததற்கு அம்மா இறப்பிற்கு முன்னால் தன்னிடம் இருந்த தாலியையும் கொடுத்திருந்தார். அப்போது அம்மாவின் நினைவாக அது மட்டும்தான் இருந்தது. அதையும் விற்று என்னால் முடிந்த அளவிற்கு என் கணவனை நான் பார்த்து கொண்டேன். இரவு பகல் பாராமல் எப்பொழுதுமே கணவருடன் இருந்து அவருக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்து வந்தேன். கணவரும் சில சமயம் நான் உனக்கு பாராம இருப்பதாக கூறி கண் கலங்குவார். அப்போது எல்லாம் அவருக்கு ஆறுதல் கூறி அன்பாக பார்த்து கொண்டேன். கணவருக்கு நான் படும் கஷ்டங்கள் அனைத்தும் தெரியும். ஆனால் திடீரென்று ஒரு நாளில் ஏன் இப்படி மாறிப்போனார் என்ற விஷயம் மட்டும் என்னுள் கேட்டுக்கொண்டே இருந்தது. அந்த நேரத்தில் கணவருக்கு திருச்செந்தூர் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசை இருந்தது. அவரின் ஆசையை நிறைவேற்ற எனது காதில் இருந்த கம்மலை விற்று கணவனை நான் அழைத்து சென்றேன். அங்கு சென்று எப்படியாவது எனது கணவரை திருப்பி கொடுக்கும்படி கடவுளிடம் மனம் உருகி வேண்டிக் கொண்டிருந்தேன். 2 நாட்கள் வரை கோயிலில் கணவருக்கு விரதம் இருந்து கணவருடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனையும் செய்து கொண்டேன். கணவர் அப்போதெல்லாம் மிகவும் சந்தோஷமாகத்தான் இருந்தார். அவரின் முகத்தில் இருந்த கவலையும் நீங்கி சற்று தெளிவாக இருந்தார். அதன் பிறகு மீண்டும் மருத்துவமனைக்கு திரும்பினோம். பிறகு எப்போதும் போல சிகிச்சையை தொடர ஒரு நாள் எங்களை அழைத்து மருத்துவர், உங்கள் கணவருக்கு இருந்த வியாதி முற்றிலும் குணமாகிவிட்டது. இனிமேல் நீங்கள் இங்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொடுக்கும் மருந்து மாத்திரைகளை மட்டும் தவறாமல் சாப்பிட்டு வாருங்கள். அனைத்தும் சரியாகிவிடும் என்று கூறி அதை கேட்டு என் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தேன். இந்த முறை கஷ்டத்தால் அல்ல, சந்தோஷத்தால். பிறகுதான் கணவரும் சில நாட்களில் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தார். மீண்டும் குடிக்க ஆரம்பித்தார். என்னிடம் எரிந்து விழ ஆரம்பித்தார். முகம் கொடுத்து கூட பேச மறுத்தார். அவர் வெளியே சென்று வீடு திரும்பும் போதெல்லாம் என் மீது சந்தேகப்பட்டு சண்டையிட ஆரம்பித்தார். அவருடைய நண்பர்கள் சிலர் என் மீது தவறாக கூறுவதை உண்மை என நம்பி தினம் தினம் நிம்மதியை இழக்கச் செய்தார். நிச்சயம் ஒரு நாள் என்னை புரிந்து கொள்வார் என்று நான் காத்திருந்தேன். பிறகு என்னை பழி சுமத்தி விவாகரத்தும் செய்துவிட்டார். இதை அனைத்தையும் யோசித்து கொண்டே இப்பொழுது உறங்கினேன் என்று எனக்கே தெரியவில்லை. ஒரு நாள் என் அறை தோழி எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்தார். நல்ல சம்பளம், சமையல் வேலைதான். சாப்பாடும் தங்கும் இடமும் கொடுத்தும் சம்பளமும் தருவாங்கள் என்று சொன்னார். எனக்கு வாழவும் உழைக்கவும் வழி கிடைத்ததாக நினைத்து அங்கு சென்று வேலைக்கு சேர்ந்தேன். அந்த இடத்தில் முதலாளியும் அவர் மனைவியும் மிகவும் நல்லவர்கள். அவர் மகன் வெளிநாட்டில் வேலை செய்து வருவதாக கூறினார். அடிக்கடி அவர்கள் மகளை பற்றி மகனை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவரிடம் என்னை பற்றி நிறைய முறை சொன்னதுண்டு. அவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை என்று இன்னும் 2 நாட்களில் ஊருக்கு வரப்போவதாகவும் கூறினார். நான் அவரை போட்டோவில் மட்டும்தான் பார்த்திருக்கிறேன். படித்த அழகான மனிதர். முதலாளி சொன்னது போலவே 2 நாட்களில் அவர் மகனும் வந்து சேர்ந்தார். அவருக்கும் என்னுடைய சமையல் மிகவும் பிடித்து போனது. அவரும் அவர் வீட்டில் உள்ளவர்களைப் போல என்னிடம் அன்பாகத்தான் பழகினார். என் சமையலையும் பாராட்டினார். ஒரு நாள் நான் என்னுடைய அறையில் அமர்ந்து என் கடந்த கால வாழ்க்கையில் நடந்த அனைத்தையும் நினைத்து சோர்வாக அமர்ந்திருந்தேன். அப்போது என் அறை கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. வெளியே சென்றபோது அங்கே என் பெரிய முதலாளி நின்றிருந்தார். அந்த நேரத்தில் அவரை உள்ளே அழைத்து பேச மனமின்றி அமைதியாக நின்றேன். அவர் என்னையே உற்று பார்க்க என் முகம் வாடியிருப்பதைக் கண்டு அமைதியாக சென்று விட்டார். என்ன சொல்ல வந்தார், எதற்கு வந்தார் என்று எனக்கு தெரியவில்லை. கதவை சாத்தி கொண்டு மீண்டும் கதவு தட்டும் சத்தம் கேட்டு வெளியே வந்தார். முதலாளியும் அவர் மனைவியும் வந்திருந்தார்கள். என் மகன் உன்னை திருமணம் செய்து கொள்றதுக்கு ஆசைப்படுகின்றான். நீ உனது விருப்பத்தை மட்டும் தெரிவித்தால் போதும், வேறு எதை பற்றியும் யோசிக்காதே. உன்னை எனது மகளைப் போல் நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு இன்னும் நிறைய வாழ்க்கை உள்ளது. உனது வாழ்க்கையை இப்படி செல்லக்கூடாது. இந்த இளம் வயதில் நீயும் குழந்தை குட்டிகள் என்று சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதைத்தான் நானும் ஆசைப்படுகின்றேன். நல்ல முடிவாக எடு என்று கூற, இதை கேட்ட ஆரம்பத்தில் எனக்கு வருத்தமாகத்தான் இருந்தது. முதலாளியின் மகன் மனதில் இப்படி ஒரு எண்ணம் இருப்பது எனக்கு தெரியாது. அப்படி அவர் நடந்து கொண்டதுமே கிடையாது. இதனால் எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும் என்று ஒரு பக்கத்து யோசனையும் இருந்தது. ஆனால் அவர் சொல்வதில் நியாயமும் இருக்கின்றது. எனது வாழ்க்கையும் இவ்வளவு காலங்கள் மீதம் இருந்தது. நானும் நன்றாக யோசித்து அவர் கூறியதற்கு சரி என்று சொல்லி சம்மதித்து விட்டேன். அவரும் சந்தோஷமடைந்து அடுத்த சில நாட்களிலேயே சிறப்பாக அவர்கள் மகளுடன் மகனுடன் திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். அவரின் பெயர் முரளி.
ஆரம்பத்தில் அவருடன் என்னால் இயல்பாக பழக முடியவில்லை. ஆனால் என்னிடம் அவரின் அம்மா அப்பாவை ஏற்றுக்கொண்டனர். என்னிடம் பாசமாகவும் நடந்து கொண்டார்கள். அப்போது முரளி என்னிடம் அன்பாக நடந்து கொண்டார். என்னை பற்றி அவருக்கு ஏற்கனவே அனைத்து விஷயங்களையும் தெரிந்திருந்தார். சில நேரங்களில் பழைய விஷயங்களை யோசித்து சோகமாக இருக்கும் பொழுது எனக்கு ஆறுதல் கூறி அன்பாக நடந்து கொள்வார். எனக்கும் அவரின் மேல் மரியாதையும் பாசமும் வர தொடங்கியது. நானும் அவரை மனதால் ஏற்றுக்கொண்டு வாழ ஆரம்பித்தேன். ஆனால் எங்களுக்குள் தாம்பத்தியம் நடக்கவில்லை. அதற்கு நான் இன்னும் தயாராகவில்லை. அவரும் என்னை புரிந்து கொண்டார். இப்படியே சில மாதங்களும் கழிந்தனர். ஒரு நாள் தொலைபேசியில் அழைப்பு ஒன்று வர அதில் எனது தம்பி பேசினான். அவன் என்னிடம், உன்னுடைய கணவருக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருந்துள்ளது. உன்னை அவன் நன்றாக ஏமாற்றியுள்ளான். அவன் உடல் நலம் சரியாகும் வரை உன்னை பயன்படுத்தி கொண்டு அவன் குணமான பிறகு அவன் மனைவியிடமே சென்று விட்டான். அவன் உன்மேல் வைத்த அன்பு பொய். அவனுக்கு நீ இழந்த வாழ்க்கை போதும். இழந்ததை மீட்டெடுப்பது கடினம். இனி அவனை நினைத்து உன் வாழ்நாளை வீணாக்காமல் வாழப்பார் என்றான். இந்த இளம் வயதில் காதல், கல்யாணம், இழப்பு, ஏமாற்றம் என என் வாழ்க்கையில் நடந்ததை எண்ணி அழுது கொண்டேன். அப்போது என்னை அறியாமல் வெகு நேரமாக அழுது கொண்டிருந்த போதுதான் நான் அழுது கொண்டிருப்பதை பார்த்த முரளியும் பதறிப்போய் என்னவென்று விசாரிக்க, நானும் எனது முதல் கணவர் என்னை ஏமாற்றியதை பற்றி தெரிவிக்க அவரும் எனக்கு ஆறுதலாய் பேசி என்னை சமாதானம் செய்தார். பிடிக்கவில்லை என்றால் ஆரம்பத்திலேயே சொல்லி இருக்கலாமே. ஏற்கனவே மனம் முடித்த ஒருவன் என்னை காதலித்து இத்தனை நாள் ஏமாற்றி விட்டானே, அவன் முதல் மனைவிக்கு எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்து விட்டானே, அவனை திருத்திவிடு, அவன் மனைவிக்கு இனிமேலாவது துரோகம் செய்யாதவாறு பார்த்துக்கொள் என் கண்ணீருடன் கணவனை தேடி கொண்டாள். அப்போது விடுதி அறை தோழி செல்போனில் அழைக்க அவனிடம் அனைத்தையும் கூறி புலம்பினாள். அவ்வளவோ முரளியுடன் உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு உன் வாழ்வில் இத்தகைய நிகழ்வுகள் நடந்துள்ளனர். இனி அவனை மறந்துவிட்டு நிம்மதியாக வாழி என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள். அதன் பிறகு முரளியுடன் தன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தாள். இவளின் வாழ்க்கை சந்தோஷமாக செல்ல இவளின் முதல் கணவன் பற்றி அவன் மனைவிக்கு போக போக உண்மை தெரிய அவனை விட்டு அவளும் விலகிவிட்டாள். இறுதியில் யாரும் இல்லாமல் தனிமரமாய் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி சில மாதங்களிலேயே இவ்வளவு உலகை விட்டு விலகி சென்று விட்டான். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.